இப்பொழுது தீ பரவட்டும் என்று கம்பராமாயணத்தையே எரிப்பதற்கு திராவிட இயக்கம் புறப்பட்டது. கம்பராமாயணம் முழுக்க முழுக்க காம களஞ்சியம் என்பது போன்று சித்தரிக்கப்பட்டது. ஆனால் கம்பராமாயணத்தில் நீங்கள் அவன் அவையடக்கம் சொல்லிவிட்டு அந்த காப்பியத்தை தொடங்குகிற முதல் பகுதியே ஆற்றுப்படலம். அந்த ஆற்றுப்படலத்தில் சரயு நதியை பற்றி அவன் தொடங்குகிறான். அதையே அவன் எப்படி பேசுகிறான் கம்பன் என்பதை நாம் பார்க்க வேண்டும். அசலம்புரி ஐம்பொறி வாளியும் காசு அலம்பு முலையவர் கண் எனும் பூசலம்பும் நெறியின் புறம் செலா கோசலம்புனை ஆற்றணி கூறுவாம். அசலம்புரி ஐம்பொறி வாளியும், இந்த ஐந்து பொறிகள் இருக்கின்றனவே, இந்த ஐந்து பொறிகளும் குற்றமிழைப்பதற்காகவே ஆண்டவனால் படைக்கப்பட்டவை.